மாண்புடன் மரபு மீள்வாழ்வு முனைவோம்ங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம கள்ளுக்கடை கேள்விப்பட்டிருப்போங்க. நம்ம தமிழ்நாட்டில் கல்லை தடை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை அரசாங்கமே எடுத்து நடத்தின காலம் உண்டுங்க. நம்ம அப்பார் காலத்துலலாம் தென்னை மரமெல்லாம் கல் குட்டிருந்தாங்க. கல்லை இருக்கிற குட்டிருந்து இந்த பச்சையோன்னு தெரியுது பார்த்தீங்களா, பச்சை நிறத்தில் இது அந்த ஒரு ஒரு தென்னை மரத்துக்கு அடையாள எண் குறியீடு போட்டிருந்தாங்க. அந்த குறியீட்டு எண்ணை வச்சு தான் ஒரு தோப்பில் இவ்வளோ மரத்துலேருந்து கல் எடுக்கிறோம் அப்படிங்கிற அரசு அங்கீகாரம் பண்ணி கல் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதற்கான முத்திரையின் எச்சங்களாக மிஞ்சி இருக்கிறது தாங்க இந்த அடையாள குறியீடுகள்ங்க. கள்ளுக்கடை நடந்தப்ப போடப்பட்ட குறியீட்டு எண்கள்ங்க. இது இந்த மரத்தில் மட்டும்தான் இருக்குதுங்க, மற்ற எந்த மரத்துலேயும் இல்லைங்க. தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை இருந்தப்ப ஒரு ஒரு மரத்துக்கு அடையாளம் போட்டு ஒரு தோப்பில் இவ்வளோ மரத்தில் கல் எடுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக போட்டது தாங்க. இது வயசான மரமும் காட்டி இதில் இருக்குதுங்க அந்த அடையாள குறி.